ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஈருமுகம். நம்மளோட சேனல் Kandhan Vazhi சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக தான் இந்த முருகனுடைய பதிகங்கள் மற்ற முருக பக்தர்களுக்கு போய் சேரும். ஸோ இது மற்ற முருக பக்தர்களுக்கு நாம் செய்கின்ற சிறு உதவி. ஏன்னா யாருக்கு என்ன தேவை இருக்கோ அந்த பதிகத்தை முருகன் அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்மளும் ஒரு கருவியாக இருப்போம். அதனால தான் நான் திருப்புகழையும் வேல்மாறலையும் எனக்கு தெரிந்த முருகனுடைய பதிகங்களையும் இந்த யூடியூப் சேனலில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா சில பேருக்கு சில விஷயம் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தர் பார்த்து பயனடைந்தாலும் உண்மையிலே எனக்கு முருகனே எனக்கு ஆசீர்வாதம் செய்ததாக நான் உணர்வேன். இன்றைக்கி வேல்மாறல் பாடலில் 47வது பாடல் தான். நம்ம ஒவ்வொரு பாடலையும் 64 பாடல்களில் ஒவ்வொரு பாடலையும் தினமும் 6 முறை பாராயணம் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி 47வது பாடல். இந்த பாடலை பாராயணம் பண்ணுவதால் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய இரத்த பிரச்சனைகள், இதய சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கிவிடும். ஏன்னா என்னோடய பழைய பதிவுகளில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாடலை பாடியதுனால எனக்கு இருந்த ப்ராப்ளம் எப்படி சரியாச்சுன்னு நான் பழைய பதிவுகளில் சொல்லியிருப்பேன் வேல்மாறல் அற்புதம் அதிசயத்தில். கண்டிப்பாக இந்த பாடல் நான் இன்றைக்கி உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஒரு பாடலை நான் சொல்லுவேன். திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள்.